நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப் பரிந்து என பசியை காலத்தால் அறிந்து பால் ஊட்டும் தாயினும் மிக்க அன்பு காட்டக்கூடியவர் சிவபெருமான் என கூறுவது வெறும் வார்த்தை வரிகளுக்காக மட்டுமல்ல. எனினும் இங்கு நாம் பார்க்கப் போகும் விஷயம் வேறு. சில காலம் மட்டுமே பால் ஊட்டக்கூடியவள் நம்மை ஈன்ற தாய், நமக்கு உயிரும் உடலும் கொடுத்த மாதா. ஆனால் நம் வாழ்நாள் முழுவதும் அயராது பால் தரக்கூடியவள் அந்த கோமாதா. சரி, ஈசனாரை ஏன் தாயினும் சாலச் சிறந்தவர் என போற்றுகிறார் வாசகப் பெருமான்? எனில், நம் வாழ்நாள் தோறும் நமக்கு பால் அமுதம் தரக்கூடிய கோமாதாவுக்கும் ஸ்ரீகண்டரான ஈசருக்கும் உள்ள ஒற்றுமை. அவர் விடம் உண்ட கண்டர். கொடிய விடத்தை பருகி தம் சேய்களான அனைத்து உயிரினங்களையும் காத்தவர். அவ்வாறே ஒரு சிறப்பம்சம் பசுவிற்கும் உண்டு. அது நமக்குச் சற்று ஆச்சரியத்தை தரும். தன்னை அறியாமல் பசு விஷத்தை உண்டுவிட்டாலும் அதன் பால் என்றும் விஷத்தன்மை ஆவதில்லை. தன்னுடைய கண்டப்பகுதியில் ஈஸ்வரனைப் போல் விஷத்தை சேமித்து வைக்கும் வல்லமை உடையது. ஆதலால் தான் பசுவை நாம் கடவுளாகப் பாவிக்கிறோம். என்ன ஒரு அதிசயம்! நமது கற்பனைக்கும் விஞ்ஞானத்திற்கும் எட்டாத ரகசியம். ஆதலால் தான் பசுவிற்கு நாம் அகத்திக்கீரையை வழங்குகிறோம். ஏனென்றால் அது விஷத்தை முறிக்கும் தன்மையுடையது. ராம் ராம், சிவ சிவ. Please subscribe the channel if you like the content.